அம்மா கேக்கு வேண்டி கொண்டு வரேன்னு சொன்னா குறைத்து விட்டு தூங்கிட்டீங்களே.
யார் அப்பாவோ கேக்குது? நீங்க பாத்து ம் ஆ
இந்த சின்ன வயசுல வந்து நான் சின்ன வயசுல மூ சின்ன வயசுல நான் உங்க காலை மசாஜ் பண்ணிவிட்டேன்.
யார்
நான் அப்பா நான் சொல்லி விட்டேன், வேண்டி கொண்டு வரேன்.
இது? இது நீங்க உங்களோட கிஃப்ட் தானே இது? ஆ பாத்தீங்களோ,
நீ நல்லா உருட்டு.
நல்லா உருட்டையில இது தம்பி தான் வாங்கி தந்தது. அவர் தானே வாங்கினது? பாத்தீங்களா?
நான் தான் சொல்லி விட்டேன்.
நீங்களா சொல்லி விட்டீங்களா? பாத்தீங்களோ? இவ்வளவு சாக்லேட் எல்லாம் கிடக்கு. இது
மச்சான் துளாஞ்சு போன பந்தை கண்டுபிடிச்சவா? இது நாடு
துளைஞ்சு போன பந்தை கண்டுபிடிச்சு. எங்க துளைஞ்சு போய் கிடந்த பந்து?
அது அங்க உடார் கோட்டைக்கு நடுவில் சீக்கிட்டு இருந்தது.
ஆ டீச்சர் பள்ளிக்கூடம் போகலையா நீங்க இன்றைக்கு?
யாரு? நானும் சரிதான் சொன்னவன்.
நீங்கள் ஓ
நானே வரையில நீ வர போறேன்.
பாப்பா சேருட்டு அம்மா தான் முடியலன்னு சொன்னீங்களா? இப்ப என்ன சேர் தான் சொன்னேன் வேற ஒன்றா?
அம்மா அம்மாவும் சேருதான் சொன்னது.
ஆ என்ன? ஹலோ ஹாய் தம்பி, ஏன் அழுகிறீங்க? மிக்கி பயமா இருக்கா? பயமா இருக்கா? ஒன்றும் பிடிக்கூடாது என்ன? அது வெளியில போக சொல்ற, வெளியில வெளியில போக சொல்றா மிக்கிய. சரி நீங்க வெளியில போங்க, ஒளிச்சில்லுங்க போங்க. ரைட்.
அவன் போன கூட நல்லா இருந்துச்சு, இப்ப நல்லா.
அன்றைக்கு உங்களோட அண்ணாண்ட பிறந்த நாளுக்கு ஆடுனீங்களா தம்பி?
என்ன பிறந்தா இப்ப இன்றைக்கு என்ன பிறந்தா அவன் பிறந்தா அவன் ஆளு.
சரி அவர்கிட்ட பிறந்த நாளுக்கு ஆடுனீங்களா அன்றைக்கு? இன்றைக்கு உங்களுடைய பிறந்த நாள். அப்ப என் தம்பி ஒரு அழுகிறார்.
அவன் மிக்கி மவுஸ் கத்தியவன்.
பிள்ளைங்களை இருந்தாங்க அதை கொள்ளுங்க. ஓ ரைட்.
அவங்க மிக்கி இவன் மிக்கி அவன் அவன் மிக்கி மவுஸ் வர போற கத்தியவன்.
அது மைக். ஓகே.
பேரு மிக்கி மவுஸ் வந்தாலும் பாய்ந்து ஓடிக்கிட்டு இருக்கிறான்.
பயந்து ஓடிட்டாரா?
ம்
நீங்கெல்லாம் பயங்காட்டி. ஓய்
அங்க வாங்க, கேக் இருக்குது.
கேக்குறதுக்கு யாருக்கு? அண்ணாக்கா? ஆ அண்ணா உங்களுக்கு அன்றைக்கு வெட்டியாச்சுன்னு?
எனக்கு கேக் வரல.
ரைட். நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறோம். தெரியுமா என்ன கிஃப்ட் எல்லாம் இருக்குண்டு?
ஓ ஜி
என்ன கிஃப்ட் இருக்கு? ஜீன்ஸா? டேய் என்னென்ன சொல்லுவீங்க எல்லாம் இருக்குண்டு? பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் எல்லாம்.
ஓ அனுப்பிவிடும் போது அப்பா சொன்னவன்.
அப்ப என்னென்ன சொல்லுவீங்க இருக்குண்டு? பாத்தீங்களா அப்பா சொல்லி கொடுத்துட்டாரு எல்லாமே.
ஹலோ, என்ன சார்?
சரி அங்க காய்ச்சிட்டு வாங்க.
நன்றி. கேக் இப்பதான் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன் மிக்கி மவுஸ் கூட. ம் இல்ல அம்மா தான் வேண்டாம் சொன்னவா.
பள்ளிக்கூடம் போனீங்களா?
ம்
ஓகே, நாங்கள் என்ன கிஃப்ட் இருக்குன்னு பார்ப்போமா முதல்ல?
ஓ ம் சாக்லேட்.
தம்பி இதில் என்ன இருக்கு சொல்லுங்க. அப்போ இல்லை வேற ஒன்று தான் இருக்கேன், பார்ப்போமா. சாக்லேட் இல்லையேண்டா? நீங்கள் என்ன இருக்கு சொல்லுங்க இதுக்குள்ள.
நான் மண்டே நான் மண்டே கொட்டுறேன்.
சாக்லேட் ஓபன் பண்ணுங்க.
ஆமா சாக்லேட்டு. அப்ப எல்லாம் பார்த்து தான் இருக்கு, எல்லாம் ஒளிச்சிருந்து பார்த்துருக்கீங்களா அப்பா? அதுல என்ன அப்பா சொல்லிட்டாரா ஏற்கனவே?
அப்பா சொன்னவர். ம்
ரைட், அப்பா கண்டிப்பா போயிட்டு வெளியில வந்தா அப்புறம்
அப்பா அப்பா சொன்னவர் இப்படி திர அப்பா அப்படி நீங்க வந்த அடுத்த செகண்ட் திறந்து விட்ட.
திறந்து விட்டாரா? எல்லாம் பார்த்துட்டீங்களா உடனே?
ஆமா. ஆ ஆனா அப்பா வந்தாலும் கேக்க இது கேக்கு என்னாச்சு பெட்டியா தூக்கி வைக்க மாட்டவர்.
ஜே
பா ஒரு பேருன்னு சொன்னா.
அந்த அப்பா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கா அதுல.
ஓகே.
ரைட், எப்படி இருக்கு இந்த இதெல்லாம்? நல்லா இருக்கா?
நான் ஓ
இது இது கலை,
பிடிச்ச இதா இருக்கு.
இது
இதுவும் கலை, இதுவும் கலை, இதுவும் கலை.
ரைட், என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு எது வேணும்?
எனக்கு இதுதான்.
உங்களுக்கு
எதுக்கு அந்த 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 சீப்
அதுக்குள்ள இருக்கா அப்ப உங்களுக்கு?
ஓ
ரைட், அப்ப அண்ணா கொண்டும் இல்லை, தம்பிக்கு தானே. ரைட், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா?
அடே இதுக்கா கொம்பாசும் மற்றது
இல்லையே.
வாங்க.
திறந்து பாருங்க, கொப்பையும் கொம்பாசும் இதுக்குள்ள இருக்கு.
நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண வந்தா நீங்க எனக்கு இல்லை சர்ப்ரைஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. என்ன தம்பி? ஆ
எப்படி இருக்கு பாட்டில் பென்
பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாம் கொம்பாசு படிக்கிற ஐட்டங்கள்லாம் ஃபுல்லா இருக்குது.
ஆனா நான் எனக்கு இந்த கொம்பாஸ் செட் ஆகுது.
இது என்ன இது? இது என்ன செய்யறது?
இதா இதை ஏதோ காட்டு வந்தது எனக்கு தெரியாது, அப்பாவுக்கு தான் தெரியும்.
அப்பாவுக்கும் தெரியாதா?
அப்பாவுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
சரி, அப்பா அனுப்பி விட்டாலும் யாருன்னு தெரியாதா?
அனுப்பி விட்ட ஆளுக்கு கேளுங்க,
ஆ பாப்பேன்.
கே தெரியும்.
ஆ இது இது தெரியாது உங்களுக்கு. இது வேற ஆள் தான் அனுப்பினது. இது புது சட்டை, உள்ள டிஷர்ட்டு, தம்பி கொண்டு அண்ணா கொண்டு என்ன?
இது ம்
ரைட், இதை நீங்கள் வச்சிருங்க. இது உங்களுக்கு வேண்டாமா?
வேணும்.
ரைட்,
மிக்கி மவுஸ் போன தான் நிம்மதியா இருக்கு ஆளுக்கு. ஆ இதான் கேட்டேன் நானா.
கேட்டீங்களா?
ஆ இது நான் முத சைலாத்த டீ மச்சி டீ கேட்டேனா.
யார்கிட்ட கேட்ட நீங்கள்? அப்போ யார் தந்து வாங்கி தந்திருப்பினோம்?
யார் வாங்கிட்டு இருப்பா? மச்சி.
அம்மா,
அம்மாவா? அம்மா சொன்னவா?
அப்பா?
அம்மா இந்த சாக்லேட் தான் வாங்கிட்டான் அண்ணாக்கு.
அவங்க ரெண்டு அம்மா. ஓ ஓ இது எங்க எங்களுக்கு அம்மா வாங்கினதா.
உங்களுக்கு இது அம்மா தானே?
அப் அப்பா கேக்கும் மற்றது சட்டை வாங்குது.
ரைட், பிடிங்க. சட்டையும் வாங்கினது
ஓ இது நான் சாணியாக்காதான் கேக்கும் சட்டையும் நீங்க தானே.
சரி, கேக் அம்மா தான் வாங்கி அப்பா
அப்பா தான். அப்ப வேற அம்மா யாரும் என்ன வாங்கினவா?
அம்மா இது.
இது
அம்மா இது மட்டும் தான் வாங்கி தந்தவாவா?
ஓ மச்சான் துராஞ்சு போன பந்தை கண்டுபிடிச்சவா?
அப்ப இவ்வளவு சாக்லேட்லாம் கிடக்கு. இது
இது நாடு
துளைஞ்சு போன பந்தை கண்டுபிடிச்சவா? எங்க துளைஞ்சு போய் கிடந்த பந்து?
அது அங்க உரார் கோட்டைக்கு நடுவில் சீக்கிட்டு இருந்தது.
ஆ எவ்வளோ எவ்வளோ நாள் துளைஞ்சு?
ஒரு ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் ஆச்சா கண்டுபிடிச்சு வந்த?
இந்த இன்னொரு பால் கிட்ட வாட போனோம்.
ஓ,
அந்த கோடுங்குழு போட்டு.
அப்ப நான் மிக்கிய கூப்பிட்டேன். அப்ப
அம்மா பை பை.
வேண்டாமா? ஏன்? சரி, அப்ப யார் தந்தேன்னு சொல்லுங்க. அப்போ அன்றைக்கு தந்தா கலவையில.
ஓ
ஆ.
சால் சாலினாக்கா சைடாத்த மச்சி
யார் வந்தது? சாயத்தி சைலாத்த மஜ்ஜி அவையில் தரையிலண்டா யார் வந்திருப்பினோம்?
மச்சி என்ன மாமா, லண்டன் மாமா.
லண்ட மாமாவா? அவர் என்ன அந்த இதுக்குள்ள
அவர் என்னன்னு தெரியல, அவர் தரையே இல்லை.
என்னன்னு தெரியலையா? தெரியலையா?
அவரை பாசலுக்கு போட்டு விட சொன்னவர்.
பாசல்ல போட்டுருன்னு சொன்னாரோ?
ம்
சரி சரி. அப்ப இதெல்லாம் இதெல்லாம் வந்து உங்களோட அத்தையாக சித்தியாக தான் தந்தவைகள்.
ம் அப்பா கேக் கேக்கும் இது கேக்.
அப்ப அப்பா என்ன தந்தவர்? அப்பா கேக்கு மட்டும் ஏமாத்திட்டார். இதுவும் அம்மா இந்த சாக்லேட்டை பாத்தீங்களோ?
ம்
பாத்தீங்களா? சாக்லேட் மட்டும் தான் அம்மா ஏமாத்தி போட்டா. ரைட். அம்மா சைலா தேவைக்கா என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏ
சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றியா?
ஆ ஓ
காய்ச்சினீங்களா அவங்களோட போன் எடுத்து? ஷாலினி அக்காக்கு
நன்றி, வணக்கம், குட் பை.
குட் பை. நன்றி வணக்கம், குட் பை. தம்பிக்கு வந்து முதல் சர்ப்ரைஸ்ல செஞ்சவையெல்லாம் இன்றைக்கு இந்த இவரோட அண்ணனுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்கணும். வேற ஒன்றும் சொல்லலையா?
இந்த மாத்தத்தை
விளங்கல. என்ன அம்மம்மா கிட்ட ஒன்றும் சொல்லல.
நன்றி வணக்கம். அவ
நன்றி வணக்கம். அவ என்ன அந்த அம்மா என்ன அந்தவா?
அம்மம்மாவா?
ஆ எவ்வளோ அந்தவா?
அவ காசு ஆயிரம் ரூபாய்.
தாங்க எனக்கு தாரீங்களா?
ஆயிரம் ரூபாய் அப்பாட்ட கொடுத்து கேக் வாங்கியாச்சு.
ஐயாயிரம் ரூபா தான் பார்த்தீங்களா? ஆயிரம் ரூபா வண்டி போட்டீங்க.
ஓ ஐயாயிரம் ரூபாய் தந்து பேருந்து ஆயிரம்
இன்னொரு காசு இன்னொரு
ஆ
ரூபாய் தந்து பேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் தந்து.
காசு நான் அப்பாட்ட கேட்டு சோடா வேண்டி சொன்னேன்.
ஐயாயிரம் ரூபா காசுல கேக்குன்னு சோடா வாங்கிட்டு வந்தவரா? பார்த்தீங்களோ? அப்பா தண்ட காசுல வாங்கல, அம்மம்மாண்ட காசுல அப்பா வாங்கிட்டு வந்திருக்கிறார். என்ன பேசிடுவோங்க அப்பாவை.
ம்
அச்சா பிள்ளையா எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்ப இன்றைக்கு டீச்சர் பள்ளிக்கூடம் போகலையா நீங்கள் இன்றைக்கு?
யாரு? நானா?
நீங்கள் ஓ
சரிதான் சொன்னவன், நானே வரேன் நீ வர போறேன்.
அப்ப சேருட்டு அம்மா தான் முடியலன்னு சொன்னீங்களா? இப்ப என்ன சேர் தான் சொன்ன வர வேண்டாம்.
அம்மா அம்மாவும் சேரு தான் சொன்னது.
ஆ என்ன பிறந்த நாளுக்கு வர வேண்டாமாண்டு.
ம்
சரி அச்சா பிள்ளை. அப்ப சேர் மேல கூப்பிடல அவகிட்ட கேக் வெட்டுறதுக்கு?
சேருக்கு வீடு தெரியாது போல.
சேருக்கு வீடு தெரியாது போல.
கேக்கு வீடு
அன்றைக்கு இவ்வளவு கதை கதைக்கல ரெண்டு பேரும். இன்றைக்கு என்ன இவ்வளவு கதை கதைக்கணும்? அன்றைக்கு தெரியான்றான கதைக்கல என்ன?
ம்
இன்றைக்கு தெரியும் கதைக்கிறீங்க. வீடியோ பாத்தீங்களா அண்ணா? தம்பின வீடியோ பாத்தீங்களா?
ம் ஆ கீழே ஆ
நீங்க ஆடினது நீங்க பாத்தீங்க? ம் ஆ
இந்த சின்ன வயசுல நான் சின்ன வயசுல மூ சின்ன வயசுல நான் அந்த உங்க காலை மசாஜ் பண்ணிவிட்டேன்.
அங்கு பாரு.
ஆர்
நான்
ஓ இவர் சின்ன வயசுல மசாஜ் பண்ணி விட்டீங்களா அண்ணாக்கு?
ம் ஆ மசாஜ் பேரை காலை குத்திக்கிட்டு இருந்தவ
சரி சரி. மசாஜ் பேர்ல காலை கிழிச்சு போட்டீங்களா அண்ணாக்கு?
கிரிக்கிற இந்த அண்ணன் நான் இப்படி வாசா
குத்தினீங்களா?
தெரிஞ்சு மாட்டாங்க.
அதான் எனக்கு மசாஜ் விட்டு விட்டான்.
சரியா? ரைட். நீங்க மிக்கி வரும் ஆடணும், பயப்படக்கூடாது சரியா?
பயமாக்குது.
ஒன்றும் செய்யாது மிக்கி, சரியா? ஒன்றும் செய்யாது, ஆடுங்க வடிவா. அண்டைக்கு ஆடு தூக்கி ஆடுவீங்களா மிக்கி எல்லாம் அண்டைக்கு? சரியா? கொஞ்சம் இப்ப பயமா இருக்காம்.
சரி கதை
சரி அப்ப நாங்க ஆடுவோம் மிக்கிக்கு. சைலாத்த மச்சிக்கெல்லாம் தங்கி என்ன இருக்கா?
அவங்களும் திரும்ப வந்து ஆட வேண்டியதானே.
அவையிலையா?
ஆ
அவைய ஒரு நாள் வருவி நம்ம வெளிநாட்டில் வந்து உங்களோட ஆடினோம். அப்ப செந்துரன் நான் வந்து மிக்கியை கூட ஆடுறேன். என்ன
ம்
சரி, சர்ப்ரைஸா வர சொல்லுங்க. சைலாத்தைகளை வர சொல்லுங்க எல்லாரும்.
ஒருத்தர் எங்க இருந்த லண்டன் தான்.
எங்க நிக்கணும்? லண்டன்ல வர சொல்லுங்க வீட்டை கதி என்று பாக்குறதுக்கு.
அதுக்கு ஒரு ஒரு நாள் ஆகும்.
ஒரு நாள் ஆகும் தான் வர சொல்லுங்க. இப்ப சீசன், வெளிநாட்டு சீசன், வர சொல்லுங்க எல்லாரும்.
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது, இப்ப வந்துடலாம்.
ஜெட்டு ஜெட்டா இருந்தா இப்போ வந்துடலாம்.
சரி, ஓகே, நான் கேட்க வெட்டுவோமா?
ஓ
கேமரா அண்ணன் வந்துட்டார். ஆடணும் நீங்கள் சரியா?
ம்
தம்பியும் இப்ப ஆட போறாரு. மிக்கியோட பாருங்க அப்படின்னு ஓடிட்டான். மிக்கி வருதுன்னு இந்த ஆடுறோம். ரைட், கேட்க வெட்டுவோம் என்ன? ஆடுவோம். சரி, நன்றி சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
நன்றி.
இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. இது ஸ்பெஷலா ஒரு ஆள் தந்தது உங்களுக்கு.
அப்பா,
இல்ல, வேற ஒரு ஆள்.
அண்ணா அண்ணா
யார்? அண்ணாவோ?
அண்ணா சொல்லிட்டு தான் போனவன் எனக்கு வாங்கி தரேன்.
அண்ணா இல்ல சொல். டேய், இது என்ன எல்லாரும் உங்களுக்கு கிஃப்ட் தர்றத முழுக்க உங்களுக்கு சொல்லி தந்துட்டு தந்திருக்கணும். பாத்தீங்களா?
இல்ல அண்ணா சொன்னவன் நான் உன்ட்டு வாங்கி தரேன்.
அப்ப
இல்ல வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லல. அதான் இப்ப வந்திருக்கா, அதான் அவன் நினைச்சேன்.
தம்பி தான் வாங்கினது உங்களுக்கு. நீங்க தம்பிக்கு பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்தீங்களோ? பாத்தீங்களா?
என்ன அப்பா நான் சொல்லி விட்டேன், வேண்டி கொண்டு வரேன்.
யார் வாங்கினது? இது இது நீங்க உங்களோட கிஃப்ட் தானே இது? ஆ, பாத்தீங்களோ?
உருட்டு உருட்டு, நீ நல்லா உருட்டு.
நல்லா உருட்டையில இது தம்பி தான் வாங்கி தந்தது. அவரான வாங்கினது. பாத்தீங்களா?
நான் தான் சொல்லி விட்டேன்.
நீங்க சொல்லி விட்டீங்களா? பாத்தீங்களோ? இதுதான் சர்ப்ரைஸ். இந்த இது இது மட்டும் தான் சரியா சொல்லிக்கிறாரு, மற்றதெல்லாம் தெரிஞ்சு சொல்லியிருக்கிறார். பாத்தீங்க, அவரை சொல்லி அண்ணா. ஏய், தம்பிக்கு ஒன்றும் சொல்லல, கொஞ்சம் விடல தம்பிக்கு.
Thanks.
இல்ல இல்ல வைக்க போறேன். கொஞ்சம் இருங்க தம்பிக்கு. சரி, அண்ணா தம்பி கொஞ்சம் இருங்க அண்ணாக்கு. அண்ணா கொஞ்சம் இருங்க. கிஃப்ட்டை கொடுக்க நீங்க கொடுங்க, கையால எடுத்து கொடுங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க தான் சொல்லணும். ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. இல்லை, கொஞ்சம் விடுங்க, அப்படி கொஞ்சம் இருங்க அண்ணாக்கு. பாத்தீங்களா? நீங்க கொஞ்சம் தம்பிக்கு. என்ன என்ன வெக்கம். ரைட், சரி, thanks சொல்லல தம்பிக்கு.
அப்பாவும் அத்தையும்
இவியல் அனுப்பினது
நானும் அனுப்பல, அத்தையும் அனுப்பல, அப்பா தான் அனுப்பி.
ஷாலினி அக்கா,
சொல்லுங்க. முதல்ல சொல்லிட்டேன் நான் கண்டுபிடிச்சு.
நான் கண்டுபிடிச்சுதான் நீங்க
ஷாலினி
நீங்க நீங்க மிக்கி
கத்துவீங்க.
ஷாலினி அக்கா, ஷாலினி அக்கா,
வரைக்கும் அத்தைக்கு அடிச்சிருக்கோம்.
மிக்க ஆளுக்கு அப்பா இல்ல, அப்பா உள்ள நின்றவ.
நீங்க செந்துரன் மாமா வரைக்கும் அத்தைக்கு அடிச்சிருக்கோம்.
தெரியும் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆளுக்கு எல்லாம் சொல்லிட்டாருங்க, எல்லாம் சரியா கண்டுபிடிச்சு.
ஆனா கடைசி அது மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியல.
தம்பின்டே மட்டும் தான் கண்டுபிடிக்கல.
ஷாலினி அக்கா, ஷாலினி அக்கா சொன்னடா, ஷாலினி அக்கா
எனக்கு என்ன மிக்கி வந்ததே எனக்கே சர்ப்ரைஸ் தான்.
ஆ
சொல்லு.
மிக்
அப்பா போன் எடுக்க முடியாது. ரெண்டு ஒட்டு கேட்டேன்.
மிக்கி வந்தது அவங்களுக்கே சர்ப்ரைஸா.
நான் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை
கட்டுமா ஆள் ஆள்.
அஞ்சரைக்கு வாங்க சொல்லிட்டு ஆறு.
அப்பதான் ஆறு மணிக்கு வர சொன்னார்.
எனக்கு இந்த விஷயம் தெரியாது.
அம்மா கேக்கு வேண்டி கொண்டு வரேன்னு சொன்னா குறைத்து தூங்கிட்டீங்களே.
யார் அப்பாவோ கேக் வாங்கிட்டு வர சொல்ல தூங்கிட்டு இருந்தாரா?
வெளியே வெளியே ஷாலினி அக்கா.
இல்ல, இதுக்கு மேல கதைக்க மாட்டான். அது நான்.